வணக்கம் நண்பர்களே. சகல வசியங்களையும் செய்யும் வசிய மை எப்படி செய்கிறது, இதற்குண்டான முறையை சொல்கிறேன். இதற்கு மிளகு சாரணையோட வேர், சிவப்பு நாயுரையோட வேர், ஆடையொட்டி வேர், அத்தாள் பொருந்தி வேர், வெண் சாரணை வேர், இந்த 5 மூலிகையும் எடுங்க. எடுத்து சட்டியில் போட்டு நல்லா கருக்குங்க. கருக்கிய பிறகு அதன் கூட புனுகு, ஜவ்வாது, கோராசனை, பச்சை கற்பூரம் சேர்த்து நெய் விட்டு நல்லா அரைங்க. அரைத்த பிறகு ஒரு டப்பியில் வலிச்சு வச்சுக்கோங்க. உங்களுடைய வலது கையில் வைத்துக்கொண்டு நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை 1800 ஜபிக்கணும். ஓம் காமரூபி க்ளீம் சௌம் ஐம் பாச அங்குச புஷ்பா கோதண்ட சஸ்த பால திரிலோகய மோகினி வா வா. இந்த மந்திரத்தை 1800 ஜபித்தால் அந்த மைக்கு உயிர் வந்துடும். பிறகு ஒரு செப்பு தகட்டில் மோகன சக்கரம் வரைந்து அந்த சக்கரத்துக்கு இந்த மையை தடவி அதை சுருட்டி ஒரு தாயத்தில் அடைச்சிடுங்க. அடைத்த பிறகு இதே மந்திரத்தை 1800 ஜபித்து நீங்கள் கட்டி கொண்டால் சகலமும் உங்களுக்கு வசியமாகும். ஒரு கணவன் மனைவி வசியம் செய்கிறதா இருந்தால் அவங்களுடைய முடி அல்லது அழுக்கு துணி ஏதோ ஒரு பொருள் இந்த தாயத்தில் அடைச்சி நீங்கள் இதே மந்திரத்தை 1800 ஜபித்து கொடுத்தால் லட்ச சதவீதம் கோடி சதவீதம் வெற்றியாகும். இது எல்லாருமே செய்யலாம். இது கரெக்டாக செய்யுங்க, கண்டிப்பாக வெற்றியாகும். மாந்திரீகத்தில் உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் சரி எனக்கு ஃபோன் பண்ணிக்கலாம், கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்து நான் வீடியோ போடுறேன். நன்றிங்க.